இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 6ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித எல்யூட்டேரியஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த எல்யூட்டேரியஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். எல்யூட்டேரியஸ் அற்புதமான எளிமையான வாழ்வை வாழ்ந்தார். மனசாட்சியின் குரலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தூய ஆவியானவர் காட்டிய வழியில் சென்றார். ஸ்பொலோட்டோ என்ற நகரில் இருந்த புனித மார்க்கின் துறவற மடத்தில் சேர்ந்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். குருவான சில ஆண்டுகளில் துறவற மடத்திற்கு மட அதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார். கடவுளின் அருளால் பல அற்புதங்களை செய்தார். இவர் தன் மடத்தில் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கும் பணியை ஆற்றினார். அப்போது ஒரு நாள் சாத்தான் இவரை சோதிக்க வந்தது. ஆனால் இவரின் இறைபக்தியை கண்டு சாத்தான் பயந்து ஓடிவிட்டது. ஆனால் மீண்டும் சாத்தான் குழந்தையின் வடிவில் வந்து சோதித்தது. பின்னர் ஒரு குழந்தைக்குள் புகுந்து அக்குழந்தையை கடுமையாக தாக்கி நோயை உண்டாக்கியது. இதனை கண்ட எல்யூட்டேரியஸ் மற்றும் அவரது குழும உறுப்பினர்களும் இணைந்து தவமிருந்தும் கடினமான நோன்பிருந்தும் ஜெபித்தனர். இறைவேண்டலால் சாத்தானின் பிடியிலிருந்து குழந்தை விடுபட்டது. ஆனால் குழந்தை மிகவும் சோர்ந்து பலவீனத்துடன் காணப்பட்டது. சாகும் தருவாயில் குழந்தை இருந்தது. இதனால் அக்குழந்தையை எல்யூட்டேரியஸ் புனித ஆண்ட்ரூஸ் பேராலயத்திற்கு எடுத்துச் சென்றார். இவர் அப்பேராலயத்தில் கடின நோன்பிருந்து இடைவிடாமல் இறைவேண்டலில் ஈடுபட்டு குழந்தையை பழைய நிலைக்கு கொண்டு வந்தார். அக்குழந்தை மீண்டும் புத்துயிர் பெற்றது. அதிலிருந்து இவர் தொடர்ந்து கண்ணீர் வடித்து திருச்சபைக்காகவும் மக்களுக்காகவும் மன்றாடினார். வாழ்நாள் முழுவதும் நோன்பிலிருந்து பல அருள் கொடைகளை பெற்றார். அதிகமாக நோன்பிருந்ததால் உடல் முழுவதும் சக்தி இழந்து காணப்பட்டார். இதனால் தன் தலைவர் பதவியை விட்டு விலகி ஜெபிப்பதில் மட்டுமே இறக்கும் வரை தன் வாழ்வை கழித்தார். இவ்வாறு ஜெபத்தவ வாழ்வில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்து திருச்சபைக்காகவும் உலக மக்களுக்காகவும் இடைவிடாமல் ஜெபித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் ஜெபத்தின் முக்கியத்துவத்தை அறிந்தவர்களாய் திருச்சபைக்கும் பிறருக்கும் ஜெபித்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.